தமிழ் சுருக்கெழுத்தில் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு சில முக்கியமான தனிக்குறி சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஓர், ஓர். நெக்ஸ்ட்டு ஒரு. நெக்ஸ்ட்டு ஒவ்வோர், ஒவ்வொரு, ஒவ்வோர், ஒவ்வொரு. நெக்ஸ்ட்டு இரு, இருக்க, இரு, இருக்க. நெக்ஸ்ட்டு அல்ல. நெக்ஸ்ட்டு எல்லா. நெக்ஸ்ட்டு இல்லை. நெக்ஸ்ட்டு தனி, தனியாய். இத்து ஸ்ட்ரோக்கு லைட்டாக, தனி, தனியாக ரெண்டுக்கும் ஒரே ஸ்ட்ரோக்கு தான். நெக்ஸ்ட்டு தேதி, இதே ஸ்ட்ரோக்கு ஆன் the லைனில் ரைட் பண்ணுமா தேதி, த்ரூ the line right பண்ணுமா தீவிர, தீவிரமாய். நெக்ஸ்ட்டு அது, இது லைட்டாக, அதாவது இந்த ஸ்ட்ரோக்கு தேதி, தனித்தனியாய், தீவிரமாக, அது லைட்டாக, அதுங்கிறது திக்கா. நெக்ஸ்ட்டு எது. நெக்ஸ்ட்டு இது. நெக்ஸ்ட்டு அதை. நெக்ஸ்ட்டு எதை. நெக்ஸ்ட்டு இதை.